என்ன ராமச்சந்திரா, இப்பதான் ஊர்ல இருந்து வரியா?
என்னடா சென்னையில உன்னோட சின்ன வீடு எப்படி இருக்கு? நம்ம ஊருக்கு பிடிச்ச தரித்திரம்னா நீயும் உன் பையனும் தான்டா.
என்னடா அப்படி பாக்குற? அடிக்கணும்னு தோணுதா அட்ரா, திட்டணும்னு தோணுதா திட்டுறா. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுடா, பேசுடா.
பேச முடியாது.
ஏண்டா நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ண?
நிறைய பண்ணிட்டேன். என் அம்மாவை கொன்னுட்ட, என்ன அனாதையாகிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்ட, இன்னொருத்தைய செட்டப் பண்ணிக்கிட்டு சென்னையில குடும்பம் நடத்தினேன். அதான் அதனாலதான் உன்னை கண்டாலே நான் வெறுக்கிறேன். உன்னை தவிர வேற யாருக்காவது நான் பிறந்திருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீ என்னைக்கோ செத்துட்ட. போ இங்க இருந்து போ.
சூரி,
அப்பா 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 என்னாச்சுப்பா? அப்பா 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 என்னாச்சுப்பா? அப்பா
நான் சின்ன வயசா இருக்கும்போது குடிக்க அடிமையாயி உன் அம்மாவை எப்படி எல்லாம் சித்திரவதை பண்ணேன்னு ஞாபகம் இருக்குடா. ஆனா என் தப்பையெல்லாம் நான் உணர்ந்து உன் அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கலாங்கிற நேரத்துல அவ என்ன அனாதை ஆக்கிட்டு போயிட்டாடா. டேய், உன் அம்மா சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வச்சாடா, என்னதான் நீ எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கல, நான் செத்து போயிட்டா என் புள்ள அனாதை ஆயிடுவா, அதனால தயவு செஞ்சு அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு என்கிட்ட சத்தியமாக்கிட்டு போயிட்டாடா. சூரி, இந்த 15 வருஷமா நான் உன்னை விட்டு விலகி ரொம்ப தூரமா இருந்தது எவ கூடயோ சந்தோஷமா இருக்கிறதுக்காக இல்லடா.
அப்பா,
உன் அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற தாண்டா, உனக்காக 4 காசு சேர்த்து வைக்க தாண்டா.
அப்பா
சூரி, நான் சம்பாதிச்சுட்டாடா, நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கேன். சூரி, உள்ள போய் அந்த பையன் கொண்டு வாடா.
அப்பா, இப்ப எதுக்குப்பா அதெல்லாம்?
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேள்ற, போய் கொண்டா.
இந்த பாப்பை
சூரி, இந்த பணத்தை எடுத்துட்டு நீ சென்னைக்கு போயிடு. உன் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நீ சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். ஒரு வேளை சாப்பிட்டாலும் நிம்மதியா தூங்க ஒரு வீடு வாங்கிக்கப்பா. நீ வீடு வாங்குற வரைக்கும் இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லாத. உன் கூட பழகுற அந்த பசங்களுக்கு கூட இந்த விஷயத்த சொல்லாத.
ஆஸ்பத்திரிக்கு போலாம்ப்பா, நான் கூட்டு போறேன் வாப்பா.
வேணாடா சூரி, நான் எப்படியோ போய் சேர்ந்துடுவேன். உன் அம்மா இருக்கிற இடத்துக்கு நானும் போய் சேர்ந்துடுறேன்டா. இத்தனை நாளா நான் உன்னை கண்டுக்காம இருந்துட்டேன்னு என் மேல கோபப்படாதாடா.
அப்பா,
தயவு செஞ்சு என்ன நீ மன்னிச்சிடு. கண்டிப்பா நீ வீடு வாங்கணும். வீடு அது ரொம்ப முக்கியம்டா.
அப்பா அப்பா அப்பா. நான் கம்மியா படிச்சிருந்தாலும் எங்க அப்பா வேலையை எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் போய் தான் ஆகணும். அங்க போய் எல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன், நீங்க வாங்க.
அதனால உங்க அப்பன் திடுதிப்புன்னு அங்கிருந்து வந்தான். வந்த வேகத்திலே டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டான். அந்த ஆள் வேலை எதுக்கு உனக்கு குத்தானுங்க? வேலையை சாக்கு வச்சு நீ சென்னை போலான்னு பாக்குற. இதெல்லாம் ஏதோ கனவு மாதிரியே இருக்குதுடா.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்கடா. நான் எங்க இருந்தாலும் என் மனசு இங்கே தானே இருக்கும்.
டேய், எங்களை விடுறா சூரி, முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்துறா.
சமாதானப்படுத்துறதுக்கு பைய எதுக்குடா? என்ன பைய எதுக்குன்னு கேட்டா பல்ல காட்டு போறான்.
என்னவென்றே புரியவில்லை. புதிது புதிதாக செய்து கொண்டிருக்கிறார்.
மல்லி,
உனக்கு ஏதாவது தெரிகிறதா?
மல்லி,
ஒன்னும் தெரியல.
அழாத மல்லி.
நீங்க இல்லைன்னா எங்க அம்மா என்ன எவனுக்காவது கட்டி கொடுத்துரும் சூரி.
அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. உன் கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான்.
நீ என்ன கட்டிக்கலன்னா நான் செத்துருவேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் சீக்கிரமா வந்துருவேன், சரியா?
அடே சூரி, உன்னுடைய வாகனம் வந்து விட்டது.
அது கீழே நீ படே பிரச்சனை முடிஞ்சிடும்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. டேய் சூரி, வண்டி வந்துருச்சுடா, ஏறுறா. நீ எதுக்கும் கவலைப்படாதடா, மல்லி நாங்க பாத்துக்கிறோம், நீ ஏறு.
ஆ நான் பாத்துக்கிறேன்.
பாதுகாப்பாக
பத்திரமா இரு சூரி, நல்லா சாப்பிடு சூரி.
டேய் பாத்துங்கடா மல்லியை பாத்துங்க. நான் வரேன்.
வா.
நேற்று நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டோட எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு சார். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.
போதும், நிறுத்துறியா? அந்த புரோக்கர் எங்க?
இங்க இருக்கேன்.
அதோ சார் வந்துட்டான் பாருங்க.
Hello,
Hi.
my name is Ramana, Seven Hills Ramana. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் மலையை கூட வித்து கொடுத்துருவேன். இப்பதான் அனகொண்டா படத்தை எடுத்தவனுக்கு பரங்கி மலையை வித்துட்டு வந்தேன்.
முதல்ல என் பிளாட்டை வித்து குடியா.
என்னாச்சியா?
ஆஃப்டர் ஆல் ஃபிளாட்டு ராக்குக்கு ஒரு இடத்த முடிச்சு கொடுத்தேன். ஷாக் ஆகாதீங்க, நம்ம ஊர்ல தான். கிங்ஃபிஷர் மல்லையாவோட ஃப்ளைட் எல்லாத்தையும் வித்து கொடுத்தது நான் தான். ஆனா புரோக்கர் கமிஷனை இன்னும் கொடுக்கலன்னு ஒரு ஃப்ளைட்டை நானே வச்சுக்கிட்டேன். அப்படிப்பட்ட என்கிட்ட ஃப்ளாட்டு.
நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா எவனுமே வாங்க முன் வர மாட்டேங்கிறான்.
அப்படியா? ஆக்சுவலா ஃப்ளாட்ல என்ன பிரச்சனை?
பேய் தான் பிரச்சனை.
என்னதா?
அதை விற்க வேண்டாம், அப்படியே விட்டுறலான்னு கூட நினைச்சேன். அதை விற்கலன்னா எனக்கு பிரச்சனையா. குடும்ப ஜோசியர் சொன்னாரு, அந்த ப்ராப்பர்ட்டி விலை 2 கோடி ரூபாய்.
ஓ ஓ ஓ
எவ்வளவு எவ்வளவு கம்மியா போனாலும் அந்த பிளாட்டை விற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த அபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் இதோ இருக்கு. எவ்வளவு கம்மியானாலும் பரவாயில்ல, வித்து கொடுத்துரு.
You don't worry. உங்களோட பேய் அப்பார்ட்மெண்ட்டை விலைக்கு வாங்க கண்டிப்பா ஒரு பலியாடு தானா மாட்டோம்.
என்ன இவ்வளவு பெருசு பெருசா இருக்கு? நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஏரியால ஒரு வீடு கிடைக்குமான்னு தெரியலையே. வீடு விற்கப்படும். அப்பா இங்க கேட்போம். சார்
யார் அது?
வீடு வாங்குறதுக்காக வந்திருக்காரு சார்.
உள்ள வர சொல்லு.
வணக்கங்க.
யாரா நீ?
வெளியே வீடு விற்பனைக்குன்னு போர்டு போட்டிருக்கீங்கல்ல,
ஆமா, அதுக்கு
ஒரு வீடு வேணும் சார்.
யாருக்கு? உனக்கா இல்ல உன் ஓனருக்கா?
எனக்கு தான் சார். ஹாலை பார்த்து எடப்படாதீங்க. முழுசா 20 லட்ச ரூபா வச்சிருக்கேன்.
அதுவும் அங்க பாத்தீங்களா? அதான். வா, 20 lakhs. Sound பயங்கரமா இருக்கு தம்பி.
எங்க போனாலும் கிடைக்காது போல. அண்ணா
My name is Ezhumalai. What is your name?
Name அது சூர்யாண்ணா.
SURIBALIAADU 095601 0 எடுத்துட்டா 1. நீ சாதாரண அதிர்ஷ்டக்காரன் இல்ல, அதான் என் கையில மாட்டிருக்க.
அண்ணா
உனக்கு 20 லட்சத்துல வீடு வேணும்ல?
அதேதானா, கரெக்டுண்ணா.
20 லட்சத்தை கொண்டு வந்திருக்கியா?
இதோ கையிலே வச்சிருக்க பாருங்க. இதோண்ணா.
Net cash, very good. வீட்டை வாங்கி கொடுக்கறதுலயும் வித்து கொடுக்கறதுலயும் எனக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு.
நிஜமா வாங்கி கொடுத்துருவீங்களண்ணா?
20 லட்சத்துல சூப்பர் வீடு கிடைக்கும்.
அப்ப போய் பார்க்கலாம் வாங்கண்ணா.
இதுதான் மணிமலை நகர். மணினா காசு, மலைனா மலைதான். இந்த ஏரியால மட்டும் இருந்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆயிடுவேன். இந்த ஏரியால வீடு கிடைக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லடா தம்பி. டேய் தம்பி, அதுவும் அந்த மேல் வீடு தான்.
எது அதுவா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
என்ன வாட்ச்மேனை கூட காணோம்?
எனக்கு எப்படின்னா தெரியும்?
அட உன்னை இல்ல, வாட்ச்மேன் ஒருத்தர் தான், அவன் எங்க போனான்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இவ்வளோ பெரிய வீடா இருக்கு, ஆளுங்க யாருமே இல்லையானே.
எல்லாருக்கும் என்ன மாதிரி நல்ல புரோக்கர் கிடைக்கணும்ல, உனக்கு கிடைச்ச மாதிரி.
அண்ணே,
இதான் வீடு, உள்ள போ.
நீங்களும் வாங்கண்ணே.
உள்ள வந்தா எனக்கு போன் சிக்னல் கிடைக்காது, நான் பேசிட்டு வரேன், நீ உள்ள போ.
ஓ ஆ ஆ.
போ, நீ போய் பாரு.
அண்ணே அண்ணே அண்ணே, இங்க வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க, பாருங்கண்ணே.
நான் இல்ல, வீடு பாக்குறது நீ பார்த்தா போதாதா? என்ன வேற,
அட அட அண்ணே, நிஜமா இந்த வீடு தானாண்ணே?
இந்த வீடுங்கிறதால தான் இங்க கூட்டு வந்தேன். போ, போய் சுத்தி பாரு, போ. எல்லாம் சரியா இருக்கா பாரு, போ.
அதை போய் பாக்குறேண்ணே. ஆஹா ஆஹா, அடடா, என்ன டேபிள்லாம் சுத்துது.
அட கடவுளே, என்ன இவ்வளவு பெரிய வீடா இருக்கு.
ஆஹா,
ஐயோ ஐயோ, பார்க்க தாஜ் ஹோட்டல் மாதிரி இருக்கு.
பிரமாதமா இருக்கே.
இத போய் உனக்கு 20 லட்சத்துக்கு விற்கிறேனே.
ஆஹா, கப்பெல்லாம் இருக்கு.
பிளான போடுறேன். டே பார்த்திபா, மிஸ்டர் பார்த்திபன் சார், நீங்க மணிமலை நகர்ல ஒரு வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்க கூட ஒரு சிவன் கோயில் இருக்கே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடுல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற அபார்ட்மெண்ட்ல 4th ஃப்ளோர்ல இருக்கிற டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அதானே சார்? அதே தானே? வீடு மாளிகை மாதிரி இருக்கு, இத போய் சீப்பா விக்கலாம்னு சொல்றீங்க. உண்மையாவே இங்க பேய் இருக்கா? இருக்கு இருக்கு, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
அண்ணே அண்ணே, எதுக்குண்ணே இப்ப கத்துன?
ஒன்னும் இல்ல, உனக்கு வீடு பிடிச்சிருக்கா?
வீடு சூப்பரா இருக்குண்ணே.
அப்ப முடிஞ்சது.
அண்ணே, ஒரு சின்ன டவுட்டுண்ணே.
என்னப்பா?
இந்த வீட்டுல இருக்க எல்லா பொருளும் எனக்கே சொந்தமாயிடுமாண்ணே?
இந்த வீட்டுல இருக்கிற கல்லு மண்ணு இலை செடி கொடி எல்லாமே உனக்கு தான். நீயே யூஸ் பண்ணிக்கோ, நீயே வச்சுக்கோ.
அண்ணே அண்ணே, சினிமால காட்டுவாங்கல்ல வீடு, அப்படி இருக்குண்ணே, சூப்பரா இருக்கு.
நாளையில இருந்து நீ சினிமா தானே பார்க்க போற?
அண்ணே,
ஒண்ணும் இல்ல, இந்த வீடு உனக்கு தான் கரெக்ட், உனக்கு தான் பொருத்தமா இருக்கும்.
அப்படியாண்ணே? யாரோ யாரோ கொடுத்துனா இருக்க மாதிரி வீடு இவ்வளவு சுத்தமா இருக்கேண்ணே. அண்ணே, வரும்போது கலகலன்னு பேசிட்டு வந்தீங்க, இப்ப அமைதியா இருக்கீங்க.
வேலைக்காரி, அது வேலைக்காரி வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவா.
அதானே பார்த்தேன்.
அதனாலதான் வீடு நீட்டா இருக்கு.
அண்ணே, இன்னொரு வாட்டி சுத்தி பாத்துக்குவாண்ணே.
போய் பாரு, போ, தாராளமா போ, எல்லாத்தையும் பாரு.
பாத்துக்குவா? பாத்துறேன்.
பாத்துட்டியா எப்படி இருக்கு? அதான் வேணும்.
சூப்பர்ண்ணே. சின்ன டவுட்ண்ணே, மறுபடியும் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
மறுபடியும் என்னடா?
வீட்டோட சேர்த்து இந்த எல்லா பொருளையும் கொடுத்துருவீங்கல்ல?
இந்த பொருளா எல்லாமே வா.
ஆ ஆமாண்ணே.
சேரு, டிவி, பீப்பாய், சோஃபா, டைனிங் டேபிள் எல்லாத்தையும் மொத்தமா நீயே எடுத்துக்க, எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்க. ஓகேவா?
சரிண்ணே, கண்டிப்பாண்ணே, பண்ணிடலாண்ணே.
அப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாமா? அப்போ போலாம், நட.
வா.
சீக்கிரம் போ, இனிமே நான் பாத்துக்கிறேன்.
ஓம் ஐம் க்ளீம் ஸ்வாஹா. ஓம்.
வணக்கம் பாபா.
என்ன நீலகண்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
உங்க தயவால நானும் என் புள்ளையும் அரசியலுக்கு போயிட்டோம். நல்ல பதவியில இருக்கோம் பாபா.
அதான் சொன்னல, நரபலிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு.
ஆமா பாபா.
நீ சொல்லு சொல்லு.
எனக்கு சின்ன சந்தேகம் பாபா.
சந்தேகமா? என்ன சந்தேகம்?
அது இந்த பேய் பிசாசெல்லாம் நிஜமாவே இருக்கா?
ஏன் அப்படி கேக்குற?
நாங்க பலி கொடுத்த பொண்ணு அடிக்கடி கனவுல வந்து தொல்லை பண்றா. பேய் பகையோட பழி வாங்கும்பாங்களே, அதான் கேக்குறேன்.
ஆசைகள் நிறைவேறாத ஆத்மாக்கள் காத்துல சுத்திட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. பேயா சுத்திட்டு இருக்குமா? மனுஷங்களுக்கும் பாம்புகளுக்கும் மட்டும் இல்ல, பேய்களுக்கும் கூட பகை இருக்கு.
பயமா இருக்கு பாபா.
பயப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஓம் ஐம் பிரிங் கிரிங் சாம்.
ஆஹா, என்ன பாட்டு போட்டிருக்காயா. சியர்ஸ். இது அப்பாது. அப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. எனக்காக நீ இவ்வளோ செஞ்சிருக்க, உன்னை தப்பா நினச்சிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருப்பா. அப்பா, அப்பா, அப்பா.
பாரப்பா பழனியப்பா, பட்டணமா
ஆஹா, என்ன பாட்டு போட்டிருக்காயா. சியர்ஸ். இது அப்பாது. அப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. எனக்காக நீ இவ்வளோ செஞ்சிருக்க, உன்னை தப்பா நினச்சிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருப்பா. அப்பா, அப்பா, அப்பா.
என்னையா நடக்குதுங்க? ராத்திரி களைஞ்சு போயிருந்த படுக்க காலையில யார் சுத்தம் பண்ணி வச்சது? சரி, ராத்திரி இந்த அறை மட்டும் ஏன் கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சுது? திறக்கவே கஷ்டமா இருக்கு. டேய் டேய் டேய், யாரா அது? கதவு திறங்கடா. டேய், எவன்டா கதவு சாத்துனது? டேய் டேய், கதவு திறங்கடா. டேய், கதவு திறங்க. டேய், கதவு திறங்கடா. டேய், எவன்டா கதவு சாத்துனது? டேய், யாரா அது? யாரா இருக்கும்? டேய், என்ன ஒண்ணுமே புரியல. யாருமே இல்ல. காத்துல சாத்திக்கிச்சோ? ஆ, ராத்திரி சரக்கு அடிச்சுட்டு கண்ணா பின்னான்னு போட்டிருந்தேன். இப்ப எப்படி இவ்வளவு சுத்தமா இருக்கு? வேலைக்காரி கூட வரலையே. அட கடவுளே.
நல்லா இருக்கு. அட நல்லா இருக்கே. அடடடடா.
உட்காரு.
அப்பா,
யாரா நீ?
என்னையா இந்த வீட்டுக்கு ஓனரு?
யாரா நீ?
நானு ஓனரு.
இங்க எதுக்காகடா வந்த?
இந்த வீட்டை விலைக்கு வாங்கியிருக்க.
விக்கிறதுக்கு அவன் யாரு, வாங்கறதுக்கு நீ யாருடா?
என் பேரு சூரிங்க, அவன் பேர் எனக்கு தெரியாது.
வாழணுங்கிற ஆசை இல்லையா உனக்கு?
அப்பா அம்மா, என்னை விட்டுரு தாயே. அப்பா, இப்படி அடிச்சா நான் செத்துருவேன் தாயே. என்னை விட்டுரு தாயே, நான் ஓடி போயிடுறேன், ஓடி போயிடுறேன், கண்டிப்பா ஓடி போயிடுறேன்.
ஓடி போயிடுவியா?
இந்த வீடு எந்தன்றதை மறந்துடுறேன்.
இந்த வீடு என்னோடதுடா. மறுபடியும் இந்த பக்கம் வந்தா கொன்னுடுவேன். போடா.
சரி தாயே, போயிடுறேன் போயிடுறேன், வரமாட்டேன்.
ஏன் இன்னும் நிக்கிற?
எங்க இருக்குன்னு தெரிஞ்சா ஒரு கும்பிடு போட்டு போயிடுவோமா? நீங்கதான் இருக்கியா, இனிமே வரமாட்டேன். ஐயோ கடவுளே,
போடா.
நான் போயிடுறேன். அம்மா ரத்தம்.